savukku shankar அவர் மீதான மறு குண்டாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம்
இல்லை, இது ஒரு சர்வாதிகாரமாக தான் பார்க்குறேன். இது போட்டது கரெக்டு தானே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளே தயாராகிடுச்சு. திமுக வந்து இந்த savukku shankar விஷயத்தில் நடந்து கொண்ட அத்தனை விஷயங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிசம், ஒரு அரச பயங்கரவாதமாக தெரியுது. இதே நிலை வந்து அதிமுக ஆட்சியில் இப்படி நடந்திருந்தால் இதெல்லாம் பெரிய தலைப்பு செய்தியாக்கி மக்கள் மத்தியில் இது அநியாயம் அக்கிரமம் போரியாக வைப்பாங்க. வைப்பாங்களா இல்லையா? ஒரு குண்டர் சட்டம் வரக்கூடாதுன்றதுக்காக தடுப்பு காவலர் தான் குண்டாஸ் போடுறாங்க. ஜி சாமிநாதன் இந்த குண்டர் சட்டம் ரத்துன்னு சொல்லி போயிட்டார். அப்புறம் இன்னொரு நீதிபதி வந்தார், விசாரித்தார், ரத்து பண்ணிட்டார். திமுகவை வந்து காரி துப்பிட்டு போனாருன்னு தான் சொல்லணும். துப்புன துப்பு அந்த எச்சில் காயத்துக்கு முன்னாடியே இன்னொரு குண்டர் சட்டம் போடுறதுன்றது
தொடர்ந்து அவர் உபயோகிக்கக்கூடிய ஒரு பேர் என்ன அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் தான். உதயநிதி விசஸ் சவுக்கு சங்கரா தான் இங்கே இருக்கா?
இன்னைக்கு அரசு யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னு. savukku shankar தப்பு பண்ணாப்புல, அவரை கைது பண்ணிட்டீங்க. அதை விட்டுட்டு சவுக்கு மீடியா முடக்கிறனால சவுக்கு மீடியாவில் வேலை செஞ்ச ஐம்பது பேருடைய வாழ்வாதாரம் இன்னைக்கு கேள்விக்குரிய இல்லை. ஒட்டுமொத்த ஊடகத்தையும் பாஜக தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு பண்ணுறாங்க.
பாஜக எதிர்க்கிற இவங்களே பாஜக மாதிரி நடந்துக்கிறான்னு சொல்கிறீங்களா?
ரெண்டு பேருக்கும் மாற்று இல்லை. என்னை பொறுத்தவரையிலும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் தான் பாஜகவும் திமுக.
Savukku Shankar Udhayanidhi Stalin formula car பந்தயம், அந்த கார் ரேஸ் முடிகிற வரையும் நான் கைதில் தான் இருப்பேன்.
கார்டர்ஸ் நடத்தி முடிக்கிற வரையும் என்னை வெளியிட மாட்டாங்க. savukku shankar வந்து மெட்டீரியல் வாங்கி வேறு விஷயம் கூட பேசுவாப்பில். திமுகவுக்கு ஒரு விதமான ஒரு நெருக்குதல் கொடுக்குதா இல்லையா?
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு tada rahim அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கேன்.
நீங்கள் உங்களோட எக்ஸ் வலைதளத்தில் பதிவே போட்டிருக்கீங்க, savukku shankar அவர் மீதான மறு குண்டாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் மீது இருக்கக்கூடிய குண்டாஸ் வந்து ரத்தாகுது, கூடிய சீக்கிரமே savukku shankar வெளில வந்துருவாருங்கிற ஒரு பேச்சு இருந்த அந்த கட்டத்தில் திடீர்னு புதிய வழக்குகள் போடப்பட்டு அதுக்கு மறுபடியும் வந்து அவருக்கு குண்டாஸ் சட்டம் பாய்ந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சமூகத்தில்?
இல்லை, இது ஒரு சர்வாதிகாரமாக தான் பார்க்குறேன்.
ம்
ஒரு மக்களாட்சி மாரி தெரியல, மன்னராட்சி நடக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா சட்டத்துக்கு மீறிய செயல்பாடுகள் இது. அதாவது காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளே இது நினச்சா சிரிக்கிறாங்க. யார்கிட்ட வந்து பர்சனலாக வந்து சார் என்ன சார் என்ன என்ன பண்ணுறது அப்படி தான் சொல்கிறாங்களே தவிர இது போட்டது சரின்னு சொல்லி கரெக்டு தானே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளே தயாராக இல்லை இந்த விஷயத்தில், சவுக்கு விஷயத்தில்.
ம்
அதே நேரத்தில் வந்து அது திமுக வழக்கறிஞர்கிட்டே நீங்கள் கேட்டிங்கன்னா கூட அப்படி சிரிச்சுக்கிட்டு தான் போகிறாங்களே தவிர இது சரிதான் அப்படின்னு ஆர்கியூமெண்ட் பண்ணுற அளவுக்கு யாருமே இல்லைன்னும் போது, அப்போது ஒரு சட்டத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துவது என்பது ஒரு விதமான பாசிசம்ன்றது தானே.
ம்
பாசிசம் தானே.
ஆமாம், பாஸ் தனக்கு தேவையான ஒன்று.
பாசிசம் என்ன என்ன அடுத்தவர்களை அடக்கி ஒடுக்குவதற்காக தங்களுடைய அதிகாரங்களை பயன்படுத்துகிறாங்க அப்படின்றது தான் பாசிசம். அப்போது திமுக வந்து இந்த savukku shankar விஷயத்தில் நடந்து கொண்ட அத்தனை விஷயங்களும் பார்த்திங்கன்னா ஒரு பாசிசமாக தான் தெரியுது, ஒரு அரச பயங்கரவாதமாக தெரியுது. இதை நம்ம கடந்துட்டு போனோம்னு சொன்னால் இது நாளைக்கு எல்லாருக்கும் இது இதே வாய்ப்புகள் வரும்.
ம்
இதேமாதிரி வந்து அடக்குமுறைக்கு ஆளாவாங்க. இன்றைக்கி திமுகவில் இருக்கக்கூடியவோ இருக்கவங்களோ அல்லது திமுக ஆதரவான நிலையில் இருக்கக்கூடிய சில பகுத்தறிவாளர்கள், ப சமூக செயற்பாட்டாளர்கள் இவங்கெல்லாம் கூட சவுக்கு சங்கர் விஷயத்தில் அப்படியே அமைதியாக கடந்து போகிறாங்க. நாளைக்கு ஆட்சிகள் மாறும்போது காட்சிகள் மாறும், காட்சிகள் மாறும்போது அவங்களும் அது போன்ற அடக்குமுறைக்கு ஆளாகும்போது அப்போ தான் அதை பற்றி உணர்வாங்க. அது வரையிலையும் அவங்க உணர்கிற மாதிரி தெரியல. தெரியாமல் என்னன்னு சொன்னால் அதுக்கு ஒரே காரணம் திமுக, அதை எதிர்த்து எதுக்கு அமைதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்கன்னு சொன்னால் இது தவறான ஒரு முன்னுதாரணம். ஏன்னு சொன்னால் ஒரு குண்டர் சட்டம் தடுப்பு காவல், ஒருத்தனை வந்து ஒரு வழக்கில் கைது பண்ணுறாங்க, அவர் வந்து ஒரு முப்பது நாளோ இல்லை நாற்பது நாளோ ஜாமீனில் வந்துடுவார். வரக்கூடாதுன்றதுக்காக தடுப்பு காவலர் தான் குண்டாஸ் போடுறாங்க. அப்படின்னும் போது அந்த குண்டர் சட்டம் சமீபத்தில் உயர் நீதிமன்றத்துக்கு வருது. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த குண்டர் சட்டம் ஏற்கனவே வந்து விசாரணைக்கு வந்தது. ஜி சாமிநாதன் இந்த குண்டர் சட்டம் ரத்துன்னு சொல்லி போயிட்டார். உடனே இன்னொரு நீதிபதி அதை ஏற்றுக்கல. இப்போ மூன்றாவது நீதிபதிக்கு போச்சு. மூன்றாவது நீதிபதி என்ன சொன்னார், இந்த ரிட்டு மனு நிறைய இருக்குது, இந்த குண்டர் சட்டம் ரிட்டு மனு நிறைய இருக்குது அப்படின்னு இவருக்கு மட்டும் ஸ்பெஷலாக எடுத்து விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, முறையாக வரட்டும்ன்ட்டு அவர் தீர்ப்பு சொல்லிட்டார். சரின்னு அப்படியே போய்ட்டு அப்புறம் இவங்க உச்சநீதிமன்றம் போனாங்க சங்கர் தரப்பில். உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தை வழிகாட்டுதல் நாங்கள் ஒன்று பண்ணுவோம், உயர்நீதிமன்றத்தை பார்த்துங்கன்னாங்க. அப்புறம் உயர்நீதிமன்றத்தில் அது வரிசைப்படி வந்தது, விசாரணைக்கு வந்தது. அப்போ அந்த நீதிபதிகளை மாற்றிட்டாங்க. அவங்க வேணான்ட்டு போயிட்டாங்க, நீதிபதி மாற்றலை, அவங்களாம் வந்து விலகிட்டாங்க, இந்த வழக்கு விசாரிக்க மாட்டோம்.
ம்.
அப்போ ஏதோ ஒரு திமுக சார்பாக ஒரு ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க, அதனால தான் ஒதுங்கினாங்க. அப்புறம் இன்னொரு நீதிபதி வந்தார், விசாரித்தார், ரத்துன்னு பண்ணிட்டார், ரத்து பண்ணிட்டார். ரத்து பண்ணதும் இல்லாமல் திமுகவை வந்து அரசை வந்து காரி துப்பிட்டு போனாருன்னு தான் சொல்லலாம். ஏன் கேள்வியில் கேட்டு போனார்.
பல கேள்விகள் கேட்டுட்டு போனார்.
அப்போ அந்த அவர் துப்புன துப்பு அந்த எச்சில் காயறதுக்கு முன்னாடியே இன்னொரு குண்டர் சட்டம் போடுறதுன்றது ஒரு பாசிச அரசாக தானே பார்க்க முடியும்.
கண்டிப்பாக. இப்போங்க எனக்கு இதில் என்ன ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் சவுக்கு சங்கர் அவர் மீது மக்களோட பார்வையும் வெளியே இருக்கக்கூடிய பொது பார்வையும் என்னன்னா திமுக அரசை கடுமையாக எதிர்த்தார் அப்படின்னு. அது வந்து நல்ல விஷயத்துக்கோ கெட்ட விஷயத்துக்கோ ஆக மொத்தம் திமுக அரசை எதிர்த்தார். அவர் எதிர்க்கும்போது அவருக்கு உறுதுணையாக இருந்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக சார்பா அப்படிங்கிற ஒரு விஷயம் மக்கள்கிட்ட இருக்குது. இப்போ இது வந்து ஒரு அரசியல் பார்வையாக சவுக்கு சங்கரோட குண்டாஸ் தொடர்ந்து நடக்கும்போது அதிமுக சார்பில் இருந்தோ இல்லைன்னா எடப்பாடியார் அவர்கள் சார்பில் இருந்தோ எந்த ஒரு சப்போர்ட்டுமே அவங்களுக்கு கொடுக்கப்படலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல மக்கள்கிட்ட.
இல்லை, எடப்பாடி நேற்று வந்து அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி வந்து அவர் வந்து கண்டிச்சிருக்காரு.
ம்.
குண்டர் சட்டம் போட்டு அவர் கண்டிச்சிருக்காரு. நாம் தமிழ் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் கண்டிச்சிருக்காரு. ஏன் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கார்த்திக் பி சிதம்பரம் கூட இதை கண்டிச்சிருக்காப்புல. அவர் பேசுகிறதுல எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை.
ம்.
அவர் பேசுகிறது தவிர்க்கணும் அது போன்ற விஷயங்கள். அதுக்காக இப்படி சட்டத்துக்கு மீறி வந்து இவரை கைது பண்ணி தவறுன்னு சொல்லி கார்த்தி சிதம்பரம் வந்து தன்னுடைய ட்வீட் பக்கத்தில் வந்து பதிவு பண்ணியிருக்காருன்னு வைங்க.
ம்.
அப்போது அதான் சொன்னேனே, அதாவது ஆஃப் the record நீங்கள் திமுக காரனை கேட்டால் கூட தப்பு தான் அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு போயிடுவோம். ஆஃப் the ரெக்கார்டில் ரெக்கார்டுக்காகும் போது அவங்க தி அரசு எடுத்த நடவடிக்கைக்கு நம்ம தப்புன்னு சொன்னால் நம்மளை ஒதுக்கிடுவாங்களேன்றதுக்காக சரிதான் சரிதான்னு சொல்லிட்டு போய்விட்டே இருக்காங்களே தவிர இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம்.
ம்.
இதுக்கு முன்னாடி இப்படி நடந்தது எல்லோரும் என்ன சொன்னாங்க, குருவுக்கு நடக்கலையா ஜெயலலிதா ஆட்சி? குருக்கு கூட குண்டாஸ்லேருந்து வெளியே வந்துட்டார். வெளியே வந்து இன்னும் சில வழக்குகள் போட்டு உடனே குண்டாஸ் போடுறாங்க. அது ஹைகோர்ட் உடனே ரத்து பண்ணிட்டாங்க. அப்போ அந்த முன்னுதாரணம்லாம் இப்போ அரசுக்கு தெரியாதா? இல்லை கைட் பண்ணுறது யார்? இப்படியெல்லாம் போடலாம், இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தலாம்னு கைட் பண்ணுறது யாருன்றதே தெரியல.
இப்போ
நிச்சயம் வந்து இது வந்து திமுக தலைவர் மு க ஸ்டாலின் சொல்லி தான் இது நடக்க வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அவருக்கு தெரியாமல் நடக்கவும் வாய்ப்பு இல்லை.
ம்
தெரியாமல் நடக்குதுன்னு சொன்னால் அப்போது அவர் வந்து அவருடைய கட்டுப்பாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு காவல்துறை இல்லைன்னு தான் அர்த்தம் இல்லைங்களா?
இப்போ நான் நீங்கள் சொன்ன வார்த்தையில தான் எனக்கு கேள்வியே இருக்குது. தொடர்ந்து savukku shankar அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு அந்த கோர்ட்டில் ஆஜர்படுத்துகிறதா இருக்கட்டும், மருத்துவமனைக்கு பரிசோதனை வர்றதா இருக்கட்டும், இந்த மாதிரியான இடைப்பட்ட நேரங்களில் அங்கே வரக்கூடிய மீடியாக்களில் அவர் வந்து ஒரு நாலஞ்சு வார்த்தையை பேசி விட்டுட்டு போயிடுறாரு. அந்த நாலஞ்சு வார்த்தைகள் பேசும்போதுமே எந்த இடங்கள்லையுமே திமுக கட்சியை சார்ந்த இல்லைன்னா முதலமைச்சர் ஸ்டாலின்ற பேர் அவர் சொல்லலை. தொடர்ந்து அவர் உபயோகிக்கக்கூடிய ஒரு பேர் என்ன அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் தான். ஸோ உதயநிதி விசஸ் சவுக்கு சங்கரா தான் இங்கே இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இல்லை, அவர் வந்து அவருடைய கணிப்பாக இருக்கலாம், அது அவருடைய கருத்து அது.
ம்
ஏன்னா இப்போ தொடர்ந்து பழிவாங்கப்படுதுன்னும் போது நிச்சயம் வந்து அது உதயநிதியாக இருக்கும் அப்படின்றதுக்காக அவர் பேசலாம். ஏன்னு சொன்னால் இருபதுக்கு இருபது வழக்குக்கிட்ட இதுலேயும் போட்டிருக்காங்கன்னா முழுக்க முழுக்க பொய் வழக்கு. அந்த பொய் வழக்குன்னும் போது அப்போ யாருடைய தூண்டுதலில் தான் காவல்துறை பண்ணுதுன்றது தெரியல. இப்போ நமக்கே தெரியுதும் போது அந்த வழக்கில் பாதிக்கப்பட்டு சிறையில் இருக்கக்கூடிய அவருக்கு தெரியாதா?
ம்
புரியுதுங்களா? ஆனால் இருபது வழக்கெல்லாம் டூ மச்சாக தெரியலையா?
கண்டிப்பாக.
அது ஒரு குண்டாஸ் உடஞ்ச உடனே இன்னொரு குண்டாஸ் போடுறது அதோட அதிகமான ஒரு கொடுமையாக இருக்குது இல்லைங்களா?
ம்
அப்போது இதெல்லாம் பார்க்கும்போது அரசு தான் அப்படின்போது இன்றைக்கி அரசு யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குதுன்னு சொன்னால் முழுக்க முழுக்க உதயநிதி ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்குன்றதுனால அதனால் உதயநிதி ஸ்டாலின்னு சொல்லி அவர் வந்து ப்ளைம் பண்ணலாம். அது அவருடைய கருத்தாக தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர மற்றபடி இது உதயநிதி ஸ்டாலின் தான் காரணமானு நமக்கு தெரியாது வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு.
ம்
ஆனால் இது அரசு, திமுக அரசே வந்து இப்படி வந்து சவுக்கு சங்கரை திட்டமிட்டு ஒரு அரச பயங்கரவாதத்தை ஏவுதுன்றது மட்டும் நூறு விழுக்காடு உண்மை. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை.
ம்
இதே நிலை வந்து அதிமுக ஆட்சியில் இப்படி நடந்திருந்தால் இதே திமுகவினுடைய தலைவராக இருக்கட்டும் அல்லது திமுகவினுடைய ஊடகங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் பெரிய தலைப்பு செய்தியாக்கி மக்கள் மத்தியில் இது அநியாயம், அக்கிரமம், ஊடக சுதந்திரத்துக்கு புறம்பானது, ஊடக சுதந்திரத்தை ஒடுக்க பார்க்குறாங்க, அடக்க பார்க்குறாங்க, அழிக்க பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒப்பாரியாக வைப்பாங்க.
புறம்பானதுன்றாங்க
வைப்பாங்களா இல்லையா? உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிற மாதிரி இதேமாரி தி அதிமுக ஆட்சியில் நக்கீரன் பத்திரிகையை இதேமாரி வந்து ஒரு அடக்குமுறையை வந்து அந்த நேரத்தில் அதிமுக அரசு எடுத்தது.
பத்திரிக்கை.
எடுத்த உடனே வந்து உடனே திமுக என்ன குதி குதிச்சாங்க.
ஆமாம்,
இப்போ வந்து அதே திமுக இது சவுக்கு மீடியாவை முடக்கு. நான் என்ன சொல்கிறேன், சவுக்கு சங்கர் தப்பு பண்ணாப்புல அவரை கைது பண்ணுறீங்க. அதை விட்டுட்டு சவுக்கு மீடியாவை முடக்கினால சவுக்கு மீடியாவில் வேலை செஞ்ச ஐம்பது பேருடைய வாழ்வாதாரம் இன்னைக்கு கேள்விக்குரிய இல்லை. நீங்கள் நீங்கள் அலுவலகத்துக்கு போனீங்க, கேமராலாம் எடுத்துகிட்டு போனீங்க, அலுவலகத்துக்கு போனீங்க, சோதனை பண்ணுறீங்க, அந்த வழக்கு சம்பந்தமான ஆவணங்களை மட்டும்தான் நீங்கள் பறிமுதல் பண்ணிட்டு போகணும்.
கண்டிப்பாக.
இதுதான் சட்ட விதி. அதை விட்டு அங்கே இருக்கிற கேமரா, அங்கே இருக்கிற ஹார்ட் டிஸ்க்கு, அங்கே இருக்கிற கம்ப்யூட்ரு, அங்கே இருக்கிற எல்லாத்தையும் நீங்கள் அள்ளிட்டு போய் ஆஃபீஸை சீல் வைக்கிறது, இதெல்லாம் வந்து அட்ராசிட்டியாக தெரியலையா? இதெல்லாம் அரச பயங்கரவாதமாக தெரியலையா? பயங்கரமான அரசு பயங்கரவாதம் இது வந்து. இது இது வந்து திமுக செஞ்சதுனால சில பேர் வந்து இதை கண்டும் காணாமல் கடந்து போகிறாங்க. இல்லை சவுக்கு சங்கர்ன்றதுக்காக கண்டும் காணாமல் போகிறாங்கன்னு சொன்னால் நாளைக்கு அவர்களுக்கு அந்த நிலை ஏற்பட்டால் என்ன பண்ணுவாங்க?
கடந்த பத்து வருடங்களாக நம்ம பார்த்துருப்போம், நார்த் இந்தியாவில் ஃபுல்லாக ஊடகங்கள்லாம் இப்படி தானே இருந்தது.
ஆ ஒட்டுமொத்த ஊடகத்தையும் பாஜக தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு பண்ணுறாங்க.
ம்.
அதுக்கு என்ன பண்ண முடியும்?
பாஜக எதிர்க்கிற இவங்களே பாஜக மாதிரி நடந்துக்கிறாங்கன்னு சொல்கிறீங்களாங்கய்யா?
ரெண்டு பேருக்கும் மாற்று இல்லை. என்னை பொறுத்தவரையிலும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் தான் பாஜகவும் திமுக. அதுக்கு பல உதாரணங்களை நான் சொல்லுவேன்.
ம்.
நான் பல உதாரணங்களை சொல்லுவேன்.
சில உதாரணங்களுங்க சொல்லுங்களேன்.
ஏ இங்கே இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பரந்தூர் விமான நிலைய பிரச்சனைக்கு விவசாயிகள் போராடுறாங்க.
ஆமாம்.
இந்த பக்கம் மேல்மா சிப்காட் விஷயத்துக்கு விவசாயிகள் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த ரெண்டு விஷயத்தையும் அரசு அடக்குமுறையை கொண்டு ஏவுது. இதே மத்திய அரசு வந்து அங்கே விவசாயிகளை அடக்குமுறையை கொண்டு ஏவுது.
ம்.
அந்த மத்திய அரசு உடைய எதிராக நடத்தக்கூடிய விவசாய போராட்டத்துக்கு இவங்க ஆதரவு திமுக. இங்கே நடத்தக்கூடிய விவசாயிகள் போராட்டத்துக்கு இவங்க அடக்குமுறை மூலிமா அவங்கள கையாளுறோம்.
ம்.
எவ்வளோ மாற்றம் இருக்குது பாருங்கள். அப்போது அதிகாரத்துக்கு வந்த உடனே நீங்கள் நீங்கள் அதிகார திமிரை நீங்கள் வந்து விவசாயிகள் மீது காட்டுறன்றது மத்திய அரசும் ஒன்று தான் இருக்குது, மாநில அரசும் ஒன்று தான் இருக்குது. இருக்கா இல்லையா?
கண்டிப்பாக.
இன்றைக்கி பரந்தூர் விமான நிலைய பிரச்சனைக்கு இன்றைக்கி எவ்வளோ நடந்துட்டு இருக்குது. நீங்கள் பாட்டுங்க அதானி வராப்பில், ஸ்பெஷலாக வராப்பில், சபரீசன் போய் சந்திக்கிறாரு, அவர் போய் சந்திக்கிறார், இவர் போய் சந்திக்கிறார், போய் நீங்கள் நடந்துட்டு தானே இருக்குது.
அது ஒரு பிஸ்னஸ் மீட்.
அந்த மக்கள் வெயிலில் நின்றுட்டு போராட்டம் பண்ணிட்டு தானே இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு என்றைக்கு நீதி? இதே அதிமுக ஆட்சியில் இப்படி நடந்திருந்தால் நீங்கள் போய் அந்த போராட்டத்தில் கலந்துட்டு இருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி அந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து யார் போனாலும் கைது பண்ணி ஜெயிலில் போகிறதெல்லாம் யாருடைய நிலை?
திமுகவின் நிலைப்பாடாக தான் இருக்குது. இப் ம்.
அதிமுக கூட இப்படி கைது பண்ணாது. யார் போராட்டம் பண்ணாலும் அவங்கள யார் ஆதரிக்கிறாங்களோ விட்டு கம்முனு வேடிக்கை பார்க்கும். போராட்டத்திலே கலந்துக்கூடாது. மீறி குண்டர் சட்டம் ஏவப்பட்டது. அந்த அருள் என்ற ஒரு விவசாய சங்கம் சார்பாக போராடின அதே அருள் வந்து அதிமுக ஆட்சியின் போது ஒரு போராட்டம் பண்ணுறாரு தலைமை தாங்கி. அந்த போராட்டத்தில் இன்றைய முதல்வர் அன்றைக்கி போய் கலந்துக்கிறாரு. அன்னைக்கு அவரை வந்து போராளியாக பார்த்த முதல்வர் இன்றைக்கி இவர் ஆட்சிக்கு வந்தோடனே போராட்டம் பண்ணுறாருங்க, அவரை தீவிரவாதியாக பிடிச்சி குண்டர் சட்டத்தில் கைது பண்ணுறீங்க.
ம்.
இது எந்த விதமான நியா நீதி? இது இது எந்த நாட்டில் நடக்கும் அப்படி?
இப்போங்கய்யா நம்ம ஊடகம் அப்புறம் வந்து savukku shankar, உதயநிதி இவங்களெல்லாம் பேசும்போது நான் ஒரு ட்ரையாங்கிளாக ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். Savukku Shankar, Udhayanidhi Stalin formula car பந்தயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ சென்னையில் நடக்க போகுது இன்னும் சில தினங்கள் அப்படிங்கிற பட்சத்தில் தொடர்ந்து இந்த ஃபார்முலா ரேஸுங்கிற ஒரு விஷயம் நடக்க போகுதுங்கிற முத முதல்ல savukku shankar தான் அவரோட ஊடகத்தில் வெளியிட்டாரு. இது யாருக்காக நடத்தப்படுதுங்கிற ஒரு ப்ரெடிக்ஷனும் அவர் சொல்கிறாரு. இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா அந்த கார் ரேஸ் முடிகிற வரையும் நான் கைதில் தான் இருப்பேன், என்னை வெளியில் விடக்கூடாதுன்ற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, நீங்கள் savukku shankar சொன்னாருன்றதை விடுங்க.
ம்.
மக்களாகவே நீ நீங்கள் மக்கள் நிலையில் இருந்து பாருங்கள்.
ம்.
இந்த ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸ்னால எந்த மக்களுக்கு நன்மை?
யாருக்குமே கிடையாது.
ம் எந்த நன்மை யாருக்குமே நன்மை இல்லை.
குறிப்பாக சென்னையில் இருக்க மக்களுக்கே எந்த நன்மையும் கிடையாது.
சரி, இது வந்து விளையாட்டுத்துறை ஊக்குவிக்கிறதுக்காக. சரி, இந்த விளையாட்டுத்துறை ஊக்குவிக்கிறதுக்காக யாராவது வந்து உங்கள் வீட்டு பிள்ளையோ என் வீட்டு பிள்ளையோ இல்லை பாமர மக்களோ வந்து கார் ரேஸில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டாலும் கலந்துக்க முடியுமான்னு கேட்குறேன் கேள்வி.
ம்.
ஏன்னு சொன்னால் பல கோடிகளுக்கு அதிபதிகளாக இருக்கக்கூடியவர்களுடைய பிள்ளைகள் மட்டும்தான் இந்த கார் ரேஸு பயிற்சி எடுத்து அவங்க கலந்துக்கிறாங்க.
ம்.
ஏன்னா அது வந்து சாதாரணமான இது இல்லை கார் ரேஸுன்றது. அது பன்னாட்டு கார்ப்பரேட் நிறுவனங்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு இதுதான் அது.
சரி.
உலக கார்ப்பரேட்டுகள், இந்தியா கார்ப்பரேட்டு கூட இல்லை, உலக கார்ப்பரேட்டுகள் ஒன்று கூடி நடத்தக்கூடிய இந்த க இதுதான் இந்த கார் ரேஸு.
ஒரு பந்தயம்.
இது வந்து நீ தமிழ்நாட்டுக்கு நடத்துகிறீங்கன்னு சொன்னால் அதனால் எந்த நன்மை இருக்குன்ற, அதனால் யார் அந்த விளையாட்டை கற்றுக்க போகிறேன்றாங்க. இப்போ குதிரை பந்தயத்தை பார்த்தீங்கன்னா பணக்காரன் தான் கலந்துக்குவான் இல்லைங்களா?
ம்.
இருந்தாலும் அதில் உட்காந்து ஓடுறவன் ஜாக்கி வந்து ஏழையாக இருப்பான். ஒரு கால் ஒரு ஏழை போய் பார்க்குறான்னா நானும் ஜாக்கி ஆகலான்றதுக்காக ஒரு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கலாம், குதிரை ஓட்டி ஜாக்கி ஆகலான்னு.
சரி.
இதில் என்ன எப்படி வேடிக்கை பார்க்கறது கூட முடியாதுன்ற நம்ம அப்படி இருக்கக்கூடிய ஒரு விளையாட்டை சுமார் நாற்பது கோடி ரூபாய் வந்து தமிழக மக்களுடைய மக்களுடைய வரி பணத்தில் நீ செலவு பண்ணிவிட்டு, அதுவும் சென்னையினுடைய மைய பகுதியிலே நீங்கள் நடத்துகிறீங்கன்னு சொன்னால் அதனால் ஏற்படுத்தக்கூடிய அந்த டிராஃபிக் போன்ற விஷயங்களில் யார் எதிர்கொள்ள போகிறா? ஏற்கனவே இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மெட்ரோன்னு சொல்லிவிட்டு டிராஃபிக் வந்து எந்த நேரத்தில் எந்த ரோடை மூடுவான்னு தெரியாது. போயிட்டே இருப்போம், திடீர்னு மூடிட்டா நீங்கள் அப்படி திரும்பி வாங்கன்றான். இங்கே வரத்துக்கு அப்படி போய் சுற்றிட்டு வரணும், அங்கே வரத்துக்கு இப்படி போய் சுற்றி, அப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது சென்னை நகரம் முழுக்க.
ஆமாம்.
அப்படிங்கும்போது இது வந்து முப்பத்தொன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு நாளாக, அதுக்கு முன்னாடி ஒரு நாளாக, மூணு நாளும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அந்த போக்குவரத்தை வந்து என்ன பண்ணுறீங்க, நீங்கள் மாற்றி விடுவீங்க. மாற்றி விட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன, நீங்கள் மாற்றி விட்டுருவீங்க, போகிறது நாங்கள் தானே, மக்கள் தானே. இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நீங்கள் இங்கே பண்ணுறது வந்து அதனால் வந்து தமிழக மக்களுக்கு இப்போ ஏற்கனவே நீங்கள் வந்து இது நடத்துனீங்க, இந்த செஸ் விளையாட்டு, கேலோ இந்தியா செஸ் விளையாட்டு, அது நமக்கு ஒரு வகையில் ஏற்றுக்கலாம்.
செஸ் கேலோ இந்தியான்னு சொல்கிறேன். ம்.
ஏன்னா ஒரு ஏழை கூட வந்து செஸ் விளையாடி அவன் திறமை இருந்ததுன்னா அந்த நிலைக்கு போகலாம். அதெல்லாம் ஒரு என்கரேஜ் பண்ணக்கூடிய, அது விளையாட்டுத்துறைக்கு ஒரு என்கரேஜ் பண்ணக்கூடிய விஷயம் தான், அது மாற்று கருத்து உண்மையாக இல்லைங்களா?
ம்.
ஆனால் இந்த க இந்த ஃபார்முலா கார் ரேஸ் போகிறதுனால யாருக்கு நன்மைன்ற நான் சரி, நீங்கள் நடத்தணும்னு உங்களுக்கு ஆசை இருக்குது, நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கீங்க, உங்கள் ஆட்சி அதிகாரத்துக்குள்ளே நீங்கள் உங்களுடைய கனவு திட்டமாக கூட இருக்கலாம். savukku shankar சொன்னது கூட உதயநிதி ஸ்டாலினுடைய கனவு திட்டம் இது, அதுக்காக தமிழக மக்களுடைய வரி பணத்தை வேஸ்ட் பண்ணுமா?
சரி.
உங்களுக்கு கனவு திட்டமாக கூட இருக்கலாம்.
ம்.
போங்க, அந்த இருங்காட்டு கோட்டையில் இருக்குது இல்லையா எம்ஆர்எஃப் கார், அந்த மாதிரி இடத்துல போய் நடத்துங்கன்றேன்.
எம்ஆர்எஃப். ம்.
அப்போ எந்த பிரச்சனையும் இல்லையே. ஏன்னா மக்களுடைய வரி பணம் இது மட்டும் இல்லை, நிறைய வகையில் வந்து நாசமாக போகுது. அதேமாரி நினச்சிட்டு விட்டுடுவோம் மக்கள்.
ம்.
நீங்கள் செய்ய சென்னையினுடைய மையப்பகுதி ஐஸ்லாண்ட் கிரவுண்டுக்கு இல்லை நீங்கள் இதை நடத்தும்போது சுற்று வட்டாரத்தினுடைய டிராஃபிக்னால எவ்வளோ பாதிப்புக்குள்ளாவாங்கன்னு பாருங்கள். அப்போ இது சார்பாக வந்து அதிமுகவே வந்து உச்சநீதிமன்றத்திலே மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க, இந்த கார் ரேஸு தடை பண்ணி. இந்தியாவிலே வேறு எங்கேயுமே நடத்தலை இந்த மாதிரி கார் ரேஸு. அப்படிங்கும்போது நான் நடத்துவேன்னு சொன்னேன். அப்போது உலக கார்பரேட்டுகளினுடைய ஏஜென்ட்டுகளாக தான் திமுக தலைவர்கள் இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா?
கண்டிப்பாண்ணே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதை தான் வந்து திமுக சார்புலேருந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சொன்ன அதே வார்த்தை தான், இந்தியாவில் எந்த மாநிலமே நடத்த முடியாத ஒரு விஷயத்த எங்கள் அரசு இந்த தமிழகத்து மா தமிழகத்தில் நடத்துகிறாங்கன்னா அது பெருமை தானேன்றாங்களே என்ன ஒரு பக்கம்.
அந்த அந்த பெருமை வந்து மக்களுக்கு சேரணுமா இல்லைங்க?
ம்.
நீங்கள் எது ஒன்று நடத்தினா அது மக்களுக்கு போய் சேரணும். ஒரு ஒரு இளைஞன் நினைக்கிறான் நம்ம கார் ரேஸில் கலந்துக்கணும், எப்படி இப்போ முடியும்? செல்வந்தராக இருந்தால் தான் முடியும். அப்போ செல்வந்தர்களுக்காக நீங்கள் ஏன் மைய சென்னையினுடைய மைய பகுதி நடத்துங்க, நாசமாக போய் நடத்துங்க, இருங்காட்டுக்கோட்டையில் போய் நடத்துங்க.
ம். மிக
யார் அது யாரும் உங்களுக்கு அப்ஜெக்ஷன் பண்ண மாட்டான். நீங்கள் சென்னை சென்னையினுடைய மைய பகுதி நடத்தி அதனால் டிராஃபிக் ஜாம் உங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைங்க. அது கிரிக்கெட் விளையாட்டு சேப்பாக்கத்தில் நடக்குதுங்க.
ஆமாம்.
பதினோரு மணிக்கு விடுவான். நான் சில நேரம் ஆஃபீஸ்லேருந்து என் ஆஃபீஸுக்கு சேப்பாக்கத்தில் தான் இருக்குது. அங்கேருந்து நான் வந்து இதுக்கு போகணும், புரசைவாக்கம் போகிறேன், அந்த ரூட்டு போகிறேன்னு வச்சுக்கலாம். சில நேரங்கள் லேட் ஆயிடுச்சுன்னா அந்த கிரிக்கெட்டு விட்ட உடனே, இந்த ஐபிஎல் விட்ட உடனே அந்த டிராஃபிக்கில் நான் வீட்டுக்கு போகிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். பத்து நிமிஷத்தில் வீட்டுக்கு போகிற ஆள் ரெண்டு மணி நேரம் வீட்டுக்கு போவோம்.
ம்.
உங்களுக்கு என்ன இருக்குது? உங்களுக்கு ஸ்பெஷல் ரூட் எதுனா ஒன்று இது பண்ணுவாங்க, டிராஃபிக் ஜாம் பண்ணுவாங்க, நீங்கள் பாட்டு சடன்னு போயிடுவீங்க. மக்களுடைய நிலை.
இப்போ இந்த விஷயத்தெல்லாம் பேசும்போது என்னண்ணே, இப்போ வந்து நம்ம சொன்ன
இப்போ இந்த விஷயத்தை savukku shankar ஏற்கனவே இதை கொண்டு வரும்போது கடுமையாக எதிர்த்தாப்புல, அவனுக்கே உண்டான பாணியில் எதிர்த்தாப்புல.
ஆமாம்.
இது யாரால் கொண்டு வர்றாரு?
ம்.
உதயநிதி உதயநிதி ஸ்டாலின் யார் தூண்டுனது? அவர் ஒரு இதுவாக பேசினாருன்னு வைங்க, அது ஒரு கான்ட்ரவர்சியாகவே கூட போச்சு.
லிஸ்ட் வச்சுருந்தாரு. ம்.
அது வேறு விஷயம்.
ம். ம்.
அது உண்மையாக பொய்யா, அது வந்து அந்த அது சம்மந்தமான வழக்கு அவர் மீது போட்டிருந்தால் அவர் கோர்ட்டில் போய் நிரூபிக்க போகிறார், அதெல்லாம் வேறு விஷயம். புரியுதுங்களா? ஏதோ ஒரு நடிகையை வச்சு பேசினாருன்னு வைங்களேன்.
ம்.
அதனால தான் வந்து இப்போ savukku shankar என்ன சொல்கிறேன், நான் வெளியே வர அந்த கார் ரேஸ் நடத்தி முடிக்கிற வரையும் என்னை வெளியே விட மாட்டாங்க. ஏன்னா நான் அதை பற்றி இப்போ நம்ம வந்து என்ன நடக்குது அதை பற்றி தான் பேச முடியும். ஆனால் savukku shankar வந்து மெட்டீரியல் வாங்கி வேறு விஷயம் கூட பேசுவாப்பில். இது யார் நடத்த சொன்னான்ற முதல் கூட பேசுவா போது அது திமுகவுக்கு ஒரு விதமான ஒரு ஒரு நெருக்குதல் கொடுக்குதா இல்லையா?
அச்சத்தை கொடுக்குது. இப்போங்க ஐயா, இப்போ நம்ம இந்தியர்களாக இருக்கிறதுனால, குறிப்பாக தமிழர்களாக இருக்கிறதுனால இந்த விஷயம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, நம்ம எல்லாத்தையும் ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ண விட்டுட்டு பின்னாடி இன்னொரு விஷயம் பண்ணுறது. இது வந்து பல ஆண்டு காலமாக அரசியல் நடந்துட்டு இருக்கு. ஒரு விஷயம் நடக்கும், நம்ம அதை பேசிகிட்டே இருப்போம், அதுக்கு பின்னாடி வேறு ஏதாவது விஷயம் நடக்கும். அது மாதிரி இந்த ஃபார்முலா கார் பந்தயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம ஊடகங்களும் சரி, நம்ம எல்லாருமே ஒரு பக்கம் உன்னிப்பாக பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ அரசியல் நிகழ்வு நடக்க போகுதுங்கிற ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கணிப்புகள் இருக்குல்ல.
இல்லை, சினிமாவில் கூட நிறைய காட்டப்படுது.
ம்.
சினிமாவில் காட்டப்படுறது மட்டும் இல்லை, நிஜத்தில் நிறைய விஷயங்களை நம்ம அதை பார்க்கலாம். மக்கள் பிரச்சனை ஒன்று தூண்டி விட்டுட்டு இவங்க உள்ளுக்குள்ளே ஒரு வேறு திட்டங்களை வந்து நிறைவேற்றி அதன் மூலிமா வந்து கார்ப்பரேட்டுகளை வந்து பன்னாட்டு நிறுவனங்களை வந்து இவங்க வந்து ஊக்குவிக்கிற செயல்பாடுகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது.
ஆமாம்.
அந்த மாதிரி கூட இருக்கலாம் மேபி, நம்ம ஒன்றும் சொல்ல. ஏன்னா இதை பற்றி விவாதம் நடந்துகிட்டே இருக்கட்டும், இன்னொரு வேலை நடத்திட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்றதுக்காக கூட இது நடத்தலாம்.
ம்.
இருந்தாலும் இது வந்து என்னை பொறுத்தவரைக்கும் இந்த ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயம்லாம் பார்த்திங்கன்னா உலக கார்ப்பரேட்டுகள் நடத்துறது தான், வேறு தனிநபர்கள் நடத்துறது இல்லை. இது சாதாரணமான பெரிய பெரிய கார்ப்பரேட்டுகள் நடத்துகிற ஒரு ஃபார்முலா கார் பந்தயம் தான் அது.
அதை இவங்க இங்கே நடத்துகிறாங்கன்னு சொன்னால் அப்போ இவங்க உலக கார்பரேட்டுகளுடைய ஏஜென்ட்டுகளாக செயல்படுறது தான் வேதனை. அதில் இது பெருமை வேறு. இதில் நாங்கள் பாருங்கள், இந்தியாவில் யாரும் நடத்தலை, நாங்கள் தான் நடத்தலை.
ம்.
அப்போ இந்தியாவில் வேறு எவனுக்குமே வந்து உலக கார்பரேட்டுகளுக்கு கூட தொடர்பு இல்லை, உங்களுக்கு தான் இருக்குன்றது நீங்கள் அம்பலப்படுத்துறீங்க. அப்படி தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர வேறு எங்கேயுமே நடத்தலை, நாங்கள் தான் நடத்தணும் பெருமைப்படுத்தி பார்க்க முடியல.
கண்டிப்பா. இப்போ சவுக்கு சங்கர் அவருக்கு ஆதரவா ஆஜராகக்கூடிய வக்கீல், அதாவது அவரோட அட்வொகேட் என்ன சொல்றாருன்னா, போலீஸ் ஒரு வார்த்தை சொன்னாங்கல்ல, ரவுடிகளுக்கு புரியும் பாஷையில நாங்க பேசுவோம் அப்படின்னா, அதே மாதிரி தொடர்ந்து இதே மாதிரி நடந்தா காவல்துறைக்கு புரியும் பாஷையில் நாங்க பேசுவோம் அப்படிங்கிற ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு. அப்ப அவர் சொல்ற ஒரு வார்த்தைக்கும் உள்ள நடக்கக்கூடிய அரசியலுக்கும் எதுவும் சம்மந்தம் இருக்காங்கய்யா?
இல்லை, அது எந்த அடிப்படையில் அவர் பேசினாருன்றது தெரியல.
ம்.
காவல்துறை புரியும் அளவுக்குன்னு சொன்னால் நீதிமன்றத்தில் தான் வழக்கு தொடுக்க முடியும். அதிகபட்சமாக வேறு என்ன பண்ண முடியும்?
ம், ம்.
அதிகாரம் இருக்குது காவல்துறைக்கிட்ட, அளப்பாரிய அதிகாரம் அவங்ககிட்ட கொடுத்துருக்காங்க. குற்றவாளியை கூட நிரபராதின்னு விடலாம், நிரபராதியை கூட குற்றவாளி ஆக்கி சிறைக்குள்ளே அனுப்பி தண்டனை வாங்கியும் கொடுக்கலாம். அப்படி அளப்பாரிய அதிகாரம் படைத்தவர்கள் தான் காவல்துறை.
ம்.
காவல்துறை நீங்கள் சாதாரணமாக பார்க்க முடியாது.
ம்.
அப்படி இருக்கும்போது அவங்கள எதிர்க்கணும்னு சொன்னால் ஒன்றே ஒன்று சட்ட ரீதியாக தான் எதிர்க்கணும். அப்போடைய சட்ட ரீதியாக தான் அவங்களுக்கு தெரிஞ்ச பாஷையில் நம்ம எதிர்க்க முடியும்னு சொல்லியிருப்பாரு தவிர வேறு என்ன பேச முடியும்? இங்கே என்ன தமிழ்நாட்டில் புரட்சியாக வெடிக்க முடியும்?
கண்டிப்பா. இப்ப டிமாண்டுன்னு ஒண்ணு வைப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. இப்ப வந்து நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறமா பல விஷயங்கள் பேசினாங்க. அதுல குறிப்பா என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் இப்பொழுதே வந்து நாங்க நீங்க பாஜகல சேர்ந்துக்கிறோம்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, உங்களை வந்து ஏதேதோ பண்ணி கேஸ் எல்லாம் வெளியில விட்டுறோம்னு சொல்லி பாஜகவுக்கும் செந்தில் பாலாஜிக்கும் பேச்சுவார்த்தை நடக்கிறதா நிறைய வதந்திகளும் நிறைய பேச்சுவார்த்தைகளும் வெளியே வந்து
அது திமுக உருவாக்கி விட்டு தான் நான் பார்க்குறேன்.
அதை ம்.
ஆமாம், அந்த மாதிரி பேச்சுக்களை திமுக உருவாக்கி விட்டு எப்போவுமே அவங்க வந்து எப்படின்னு சொன்னால் அது நல்லா ஒரு இது பண்ணுவாங்க.
ம். கதை கட்டுவாங்க.
திமுக ஆமாம், திமுகவை பொறுத்தவரையிலையும் ஒரு கோடு இருக்குன்னா அந்த கோட்டை அடிக்க முடியாதுன்னு தெரியாது, பக்கத்தில் பெரிய கோடாக ஒன்று போடுறான்னுவாங்க, பெரிய கோடாக ஒன்று போட்டு விடுவாங்க. அந்த மாதிரி வந்து அவங்க வந்து இப்போ சவுக்கு சங்கர் விஷயத்துக்கு போகிறாங்க, ஆ பெண்களை பற்றி பேசினா விட்டுறதா, பெண்களை பற்றி பேசுகிறதா விட்டுறதாண்ணா.
ம், ம்.
பெண்களை பற்றி இவங்க எல்லாம் வந்து யாருமே பேசலை பாருங்க, எல்லாருமே பேசுகிறாங்க ஒவ்வொரு காலகட்டத்தில். சவுக்கு சங்கர் பேசுனது தப்பு தான், நம்ம இதை நியாயப்படுத்தி நம்ம பொது தளத்தில் பேசக்கூடாது. அதுக்காக வந்துட்டு இவங்க அதை பாருங்கள், அவரை எப்படி விட முடியும், நாங்கள் கைது செஞ்சது சரிதானே, அவரை கொடுமைப்படுத்துறது சரிதான் அப்படின்னு பேசும்போது தான் கோபம் வருது இவங்களை பற்றி.
ம், ம்.
ஏன்னா இவனுங்க என்ன உத்தம புத்திரனுங்க மாரி திமுக காரனுங்க, இவனுங்க பேசாத பேச்சு இல்லை.
கண்டிப்பா. இப்போ வரையும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஜெயலலிதா முதல் கொண்டு ஜெயலலிதாவுக்கு முன்னா முன்னாடியிலேருந்து நீங்கள் பேசாத பேச்சு என்ன இருக்குது? அப்படியெல்லாம் பேசிட்டு இன்றைக்கி வந்து ஆ பொம்பளை பேசிட்டாங்க நாங்கள் கொதிச்சு எழுறோம் அப்படின்னும் போது தான் கோபம் வருது நமக்கு.
ம்.
ஆ நீங்களாடா பேசுகிறீங்க இதெல்லாம் அப்படின்னு.
இப்போ எனக்கு கடைசியாக ஒரு கேள்வி இருக்குது. நம்ம பார்த்துருப்போம், செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட கைதாகி ஒரு வருடம் ஆச்சு. இப்போ வரையுமே அவருக்கு ஜாமீன் வந்து அடிக்கடி ரத்தாகிறது தொடர்ந்து பார்த்துருப்போம். அந்த ஒரு கட்டத்தில் இப்போ சவுக்கு சங்கர் கைது செய்யப்படும் தொடர்ந்து அவர் மீது வந்து ம்.
ரெண்டுமே ஒன்று தான். நான் சொன்ன பார்த்தீங்களா, மத்திய பாஜக அரசுக்கும் திமுக அரசுக்கும் வித்தியாசம் இல்லைன்னு.
ஆமாம். ம்.
அதில் செந்தில் பாலாஜி வழக்கையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ செந்தில் பாலாஜி விஷயத்துலையும் கூட பார்த்தீங்கன்னா மத்திய பாஜக அரசு முழுக்க முழுக்க அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாக தான் பார்க்கணும்.
ம்.
நமக்கு திமுக பிடிக்காதுன்றதுக்காக செந்தில் பாலாஜியை கைது பண்ணது நியாயம்னு சொல்ல முடியாது இல்லையா?
சரி.
கண்டிப்பாண்ணே.
அதாவது கைது பண்ணது, வழக்கு போட்டது எல்லாமே இன்ன வரையிலும். ஏன்னா அவர் ஒரு மினிஸ்டராக இருக்கார், ஜாமீன் கொடுக்கலாம்.
ம். ஏன்னா பொன்முடியெல்லாம் விட்டுட்டாங்கல்ல.
அதான் சார், இல்லை இல்லை அவர் ஒரு ஒரு எம்எல்ஏ இருக்காருங்க, சட்டமன்ற உறுப்பினர்.
ம்.
அவர் எங்கேயும் ஓடி ஒளிஞ்சிட்டு போகிறதில்ல. ஓடி ஒளியக்கூடிய நபராக இருந்தாலோ அல்லது கொடூர குற்றங்களில் ஈடுபட்டு இருந்தால் தான் ஜாமீன் இல்லை, சிறைக்குள்ளே வச்சு வழக்கு நடத்தணுன்றது, புரியுதுங்களா?
ம்.
அல்லது அவர் வெளியே வந்து சாட்சிகளை கலைச்சிடுவார்னு சொல்கிறதெல்லாம் லாஜிக்கை ஏற்றுக்க முடியாது. இருந்தாலும் பாஜக வந்து தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அமலாக்கத்துறை மூலியமாக உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து முழுக்க முழுக்க வந்து அதிகார துஷ்பிரயோகம் பாஜக பண்ணது யார்?
ம்.
செந்தில் பாலாஜி விஷயத்தில்.
செந்தில் பாலாஜி மேக். ம்.
அதே மாதிரி தான் திமுகவும் அதிகார துஷ்பிரயோகம் பயன்படுத்தி சவுக்கு சங்கரை சிறையிலேயே வைக்கணும்னு நினைக்கிறது பார்த்தீங்களா? அப்போ ரெண்டு பேருக்கும் ஒரே நேர்கோட்டில் ரெண்டு பேரும் பயணிக்கிறாங்க பாருங்கள்.
ம்.
அதுதான் சொன்னது, ஒரு நாணயத்தின் இரு இரண்டு பக்கங்கள், ஒன்று திமுகன்னா இன்னொன்று பாஜக.
இரண்டு பக்கங்கள் அப்படின்னு. ஸோ என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் சவுக்கு சங்கர் சொல்றாரு, தொடர்ந்து உதயநிதினால தான் எனக்கு இவ்வளோ பிரச்சனைகள் வருது அப்படின்னு. இப்போ திமுகவோட ஸ்டாண்ட், அவங்களோட நிலைப்பாடு என்ன அப்படின்னா, உதயநிதியை வந்து அடுத்த துணை முதலமைச்சரை ஏற்றுக்கிறதுக்கு அவங்க தயாராகிட்டாங்க. நிறைய அமைச்சர்கள் அவங்க வாயிலேருந்து சொல்கிற ஒரு விஷயங்களையும் நம்ம பார்த்துருப்போம். அப்போ இனிமேல் அடுத்த இரண்டு வருடத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் சவுக்கு சங்கர் அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்கிறதுக்கோ இல்லைனா தொடர்ந்து அரசியல் நெருக்கடிகள் அதிகமாகிறதுக்கோ வாய்ப்புகள் அதிகமாக தானே இருக்குது.
இருக்குங்க, நெருக்கடிகள் இருந்தால் தானே ஒரு மனுஷன் வளர முடியும். எப்படியும் சவுக்கு சங்கரை ஒரு பெரிய அரசியல்வாதி ஆக்கியாமல் திமுக விடாதுன்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
ஏன்னு சொன்னால் இப்போது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து இதே சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் கூட உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக அதிமுக சார்பாக களம் காணத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது இல்லையா?
ம்.
வாய்ப்பு இருந்ததுன்னு சொன்னால் நிச்சயம் வெற்றி பெற கூட வாய்ப்பு இருக்குது. காட்டேக்கா டக்கர்னு சொல்லுவாங்க இந்த ஹிந்தி நியூஸில், காட்டேக்கா டக்கர், ரெண்டு பேருக்கும் கடுமையான மோதல் அப்படின்னு. அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து திமுக வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு எறும்பு கடித்த புண்ணை வந்து பெருசாக கீ சொரிஞ்சு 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 பெரிய புண்ணாக்கி வச்சிருக்கு. அப்படிங்கும்போது நிச்சயம் ஒரு அரசியல் தலைவராக உருவாக்கிச்சு சவுக்கு சங்கரை.
ம்.
ஒரு பந்து இருக்குன்னா அது அடிக்கடிக்க தான் மேலே எழும்பும்.
கண்டிப்பாண்ணே.
சவுக்கு சங்கர் அப்படி அடிக்கடிக்கு தான் மேலே எழுதுறான் இல்லையா? இப்போ கூட திமுகவுக்கு யார் ஐடியா சொல்கிறான்னு தெரியல. இதேமாரி குறுக்கு வழியெல்லாம் பயன்படுத்தாமல், பொய்யான வழக்குகளை போடாமல், எந்த வழக்கில் கைது செஞ்சாலும் அந்த வழக்கில் ஜாமீன் கொடுத்துட்டு நீதிமன்றம் மூலிமா ஒரு ஆறு மாதத்துக்கு நீ வெளியே பேசவே கூடாது அப்படின்னா நீதிமன்றம் மூலியம் அப்படி பேசுனா அது பெயில் கேன்சல் ஆகும் அப்படின்ற மாரி அவரை வெளியிட்டு இருந்தாங்க. அமைதியாக போயிட்டு இருக்கும்ல. நீ பாட்டுக்கு தேவையில்லாத வழக்கு போட்டு அவன் கோர்ட்டுக்கு வரும்போதெல்லாம் அவர் பேசி அது சோசியல் மீடியாவில் ஊர் ஃபுல்லாக பரவி இப்போது நீங்கள் அவங்கள வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் அடக்க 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 மேலே எழும்பு தான் செய்தே தவிர கீழே முடியல.
ம். அப்போ வெளியில் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக அரசியலுக்கு வருவாருங்கிற ஒரு ப்ரெடிக்ஷன் இருக்காங்க அவங்களுக்கு.
இல்லை, நிச்சயம் சேப்பாக்கம் தொகுதியே டார்கெட் பண்ண வாய்ப்பு இருக்குது.
ம். சவுக்கு சங்கர்.
ஏன்னா அதிமுகவும் இந்த சேப்பாக்கம் தொகுதியை நிப்பாட்டினா என்ன ஆகும்?
ம். டஃப் ஃபைட்டு தான் இருக்கும்.
டஃப் ஃபைட்டா ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது.
இப்போ அந்த ஒரு பட்சத்தை கண்டிப்பாக ஆனால் வெளியில் வந்துடுவார் நீங்கள் சொல்கிறீங்க, இந்த எலெக்ஷனுக்குள்ளே அவர் வெளில வந்துடுவார் அப்படின்னு.
ஏங்க என்னங்க கொலை பண்ணிட்டு போயிருக்கானா வெளியே வர முடியாதுன்றதுக்கு?
ம்.
இல்லை கொள்ளடிச்சு போனானா, ஊழல் பண்ணிட்டு போனானா, ஆ நான் என்ன சொல்கிறேன், விபச்சாரம் பண்ணிட்டு போனானா, விபச்சார தொழில் நடத்திட்டு போனானா, என்ன பண்ணிட்டு போனால் வெளியே வர முடியாது?
எதுவுமே பண்ணாதவரானுங்க தொடர்ந்து ஜாமீன் ரத்து பண்ணி வர.
அதெல்லாம் பண்ணிட்டு போகிறவங்க கூட வெளியே வந்துடுறானே.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைபர் கிரைம் குற்ற வழக்கு தான் இது.
ம்.
அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இதிலெல்லாம் வந்து குண்டர் சட்டம்லாம் போடவே கூடாது. இது சைபர் கிரைம் குற்ற வழக்கு இதெல்லாம். அப்படிங்கும்போது அதுக்கு என்ன அதிகபட்சமாக தண்டனை ஆறு மாதம் இருக்காதுங்க. அதனால் வெளியே எல்லாருமே தங்க சங்கர் வெளியே வந்துடுவாரா, சங்கர் வெளியே வந்துடுவாரா, நிறைய பேர் இப்படி தான் கேட்குறானுங்க.
ம். ஏன்னா அந்த மாதிரி தானே நம்பிக்கை இப்போ போயிட்டுருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா குண்டாஸ் ரத்தாச்சு.
நீ என்ன வேணால் போட்டோம் போய் கேஸ், இன்னும் இருபது கேஸ் போட்டோங்க சங்கர் மீது, என்ன ஆகும்?
ம். எப்படியா இருந்தாலும் வெளில தான் வந்து.
அதிகபட்சமாக இப்போ என்ன, இப்போ ரெண்டாவது குண்டாஸ் போட்டோம், இப்போ ஹைகோர்ட்டில் உடனே எடுப்பாங்க. இது வந்து இப்போ வரிசையெல்லாம் வராது, இது உடனே எடுத்தே ஆகணும்.
ம்.
ஸ்பெஷல் இதுவாக போடுவாங்க. ஏன்னு சொன்னால் நீதிபதிகளுக்கும் தெரியும், எடுத்துக்குவாங்க.
ம்.
விசாரிச்சோன்னா காரி துப்பி உடனே ரத்து பண்ண போகிறாங்க. அப்போ ஏற்கனவே ஒரு பத்து பன்னெண்டு வழக்கில் பெயில் ஆகிருக்கப்பில், இன்னொரு அஞ்சாறு வழக்கில் பெயில் ஆகிட்டுனா உங்கள் ஷூரிட்டி கட்டி வெளியே வர போகிறப்பல.
ம்.
வெளியே வருவாரா வருவாரான்ற கேள்வியே எடு பேசக்கூடாதுன்ற நான்.
சரி, ஓகே, நான் அதை தவிர்த்துருவேன். இனிமேல் காத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தால் ஊடகத்துக்கு இன்னும் பெரிய ப இதாக உணவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணே.